எந்த நாட்களில் குத்து விளக்கை துலக்கினால் என்ன நன்மை நடக்கும்? நம்மோட வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட வறுமையை ஏற்படுத்திடுங்க. புனிதமான பூஜை அறையில ஏற்றி வைக்கக்கூடிய குத்து விளக்கு, காமாட்சி விளக்குகளை நாம துலக்கி வைக்கும் போது அதற்கான நாளையும் பார்க்கணுங்க. சரியான நாள்ல விளக்கு துலக்கினா மட்டும்தான் அதற்கேற்ற சரியான பலனை அடைய முடியுங்க. எந்த நாட்கள்ல குத்து விளக்க துலக்கினா என்ன நாட்கள்ல குத்து விளக்க துடைக்க கூடாது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி எந்த நாட்கள்ல குத்து விளக்கு துலக்கினா என்ன மாதிரி நன்மைகள் நமக்கு நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்வோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ற உங்களுக்கு மிக்க நன்றிங்க. நம்மோட வீட்டோட பூஜை ரூம்ல உள்ள குத்து விளக்க ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமைகள்ல துலக்கிறது நல்லதுங்க. இதுக்கு முக்கியமான காரணமுமே இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை விளக்கு துலக்கணிங்கன்னா கண் நோய் குணமாகும், பார்வை பிரகாசமாகும். திங்கள் மனசஞ்சலம், குழப்பம் நீங்குங்க. மன அமைதி, தீர்க்கமான முடிவெடுக்கும் பண்பு வளருங்க. அதுவே வியாழக்கிழமை விளக்க துலக்கணிங்கன்னா குரு பார்வையினால கோடி நன்மைகள் கிடைக்குங்க, மன நிம்மதி கிடைக்குங்க. சனிக்கிழமை விளக்கு துலக்கணிங்கன்னா வீட்டிலும் பயணத்திலும் பாதுகாப்பு கிடைக்குங்க, இழந்த பொருளும் கிடைக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, திருவிளக்குல நீங்க ந திங்கள் நள்ளிரவு முதல் புதன் நள்ளிரவு வரையில் தன யட்சணி குபேரனோட பிரதிநிதியான பதுமநிதியின் துணைவி குடியிருப்பாளுங்க. செவ்வாய் புதன் கிழமைகள்ல விளக்க கழுவுனீங்கன்னா இவள் வெளியேறிடுவா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. வியாழன் கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளி நள்ளிரவு வரை விளக்குல குபேர சங்கதி சங்கநிதி எச்சனி குபேரனின் பிரதிநிதியான சங்கநிதியின் துணைவி குடியேறுகிறாளுங்க. அதனால வெள்ளிக்கிழமை துலக்குவதை தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாழன் முன்னிரவில் துலக்குவது நல்லதுங்க. அதுவே நம்மோட வீட்டில் நம்ம தினசரி விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கேற்றினால் மனம் அமைதியையும் வீடே மங்களகரமாகவுமே இருக்குங்க.
விளக்கேற்றுவதன் மூலம் நன்மைகள் கிடைக்குங்க. வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிக சிறந்த பலன் தரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மோட இல்லத்துல இரு வேளைகள்ல விளக்கேற்றுவதே எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்குங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் தீபம் ஏற்றலாங்க. காலையில ஏற்றிவிட்டால் அனைத்து செயல்களுமே நன்மையை தருங்க. அது மட்டும் இல்லாம பெரும் புண்ணியம் உண்டாகுங்க. முன்வினை பாவம் விலகுங்க. மாலையில நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில சிவபெருமானுக்கு நரசிம்ம மூர்த்திக்கும் மிகவும் உகந்த நேரங்க. இந்த வேளை நேரத்துல வந்து தீபம் ஏற்றினீங்கன்னா திருமண தடை, கல்வி தடை நீங்குங்க. வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாளுங்க. வீட்டில் சுவாமி அறை மட்டும் இல்லாம நடுமுற்றம், சமையல் அறை, துளசி மாடம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தீபங்களை ஏற்றலாங்க. மாலை நேரத்துல நடுமுற்றத்துல மாக்கோலம் போட்டு மஞ்சள் திரி வைத்து சுத்தமான நெய்யை ஊற்றி நெய் தீபம் ஏற்றினீங்கன்னா அந்த குடும்பம் வறுமையின் ஆழத்துல கிடந்தாலுமே மிக கண்டிப்பா செல்வ செழிப்பின் உச்சத்துல வரும் என்று சாஸ்திரங்கள் உறுதியா சொல்லுதுங்க. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயிலையும், மகாலட்சுமிக்கு பசு நெய்யிலையும், குலதெய்வத்துக்கு வேம்புலையும், வேம்பு, இலுப்பை, பசுநெய் இந்த மாதிரி கலந்த எண்ணெயிலையும், பைரவருக்கு நல்லெண்ணெயிலையும், அம்மனுக்கு விளக்கெண்ணெயிலையும் வேம்பு, தேங்காய் எண்ணெய், இலுப்பை, பசு நெய் சேர்ந்த ஐந்து கூட்டு எண்ணெயிலையும் கூட ஏற்றலாங்க. மகாவிஷ்ணுவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணுங்க. எல்லா தேவதைகளுக்கும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாங்க. பசுநெய் விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி இந்த ஐந்தும் கலந்த பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி பஞ்சமி திதியில் தேவியை வழிபட்டால் அம்மனின் அருள் கிடைக்குங்க. பஞ்ச தீபம் எண்ணெயில் ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி வடக்கு பக்கம் பார்த்து தீபம் ஏற்றி வந்தால் எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்குங்க. துன்பங்கள் நீங்குங்க. வரவேண்டிய ப- பண பாக்கிகள் வந்து சேருங்க. இழந்த செல்வத்தையும் மீட்கலாங்க. இறைவன் மீது நம்பிக்கை இருந்தால் நம்முடைய காரியங்கள் வெற்றி அடையுங்க. எனவே நம்பிக்கையோட என்ன பரிகாரத்தையும் செய்யுங்கள். எந்த பரிகாரமும் நம்பிக்கையோடு செய்யப்படுகிறதோ அந்த பரிகாரத்திற்கான பலன் கைமேல் கிடைக்குங்க.
விளக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினால் தாம்பத்தியம் சுகம் ஏற்படுங்க. புகழ் தேவதை வசியம் கிடைக்குங்க. பொதுவா சுத்தமான கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய் ஏற்றி வீட்டில் விளக்கேற்றினாலே போதுங்க. சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி காலையிலும் மாலையிலும் ஏற்றி வைப்பது மிக மிக நல்லதுங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றி வ-, வர்றது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய மனதுல என்ன தேவையோ அந்த தேவையை நீங்க அந்த தீப ஒளியை பார்த்து நீங்க வேண்டுதல் வைக்கணும். அந்த தீப ஒளியை பார்த்து நீங்க வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரத்துல வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செயல்படணுங்க. அதே மாதிரி நீங்க ஒரு பரிகாரம் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்துடைய பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் வரை நீங்க யார்கிட்டயுமே அந்த பரிகாரத்தை பத்தி சொல்லக்கூடாது. அதாவது என்னன்னா, நான் இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செய்யறேன், இந்த பரிகாரம் செஞ்சா இது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு இப்ப கொஞ்சம் மாற்றம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. அறகுறையா நடந்துட்டு இருக்கும்போது சொல்லவே கூடாது. எதுக்காக அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம்னா, ஒருத்தர் போல ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. முன்னாடி சிரிக்கிறவங்க மனதாலையும் நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த உலகத்துல போராமை அப்படிங்கிறது ரொம்ப கொடிய வியாதின்னே சொல்லலாம். ஒருத்தருடைய போராமையுடைய தாக்கம் இன்னொருத்தரை ரொம்பவுமே வந்து வாழ்க்கையில நெளிய வைக்கும். கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சும்மா சொன்னதில்லை. அது அனுபவ ரீதியா வந்து அனுபவம் பட்டவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதனால நீங்க என்ன பரிகாரம் செய்யறீங்களோ அந்த பரிகாரத்தை உங்க மனதோட வச்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தின் பலனை முழுமையா அடையிற வரைக்கும் மற்ற யார்கிட்டயுமே வந்து சொல்லாம இருக்கிறது உங்களுடைய பரிகாரத்தின் முழு பலன்களை உங்களுக்கு அளிக்கும். அந்த பலன் வந்து முழுமையா கிடைச்ச பிறகு நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ண எனக்கு இந்த நல்லது நடந்துச்சு, நீயும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யி அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லப்படக்கூடிய விஷயம் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்குங்க. எதனால புண்ணியமா சேரும் அப்படின்னா, நீங்க முழு பலனை அடைஞ்சிட்டீங்க. அடையும் போது கண்டிப்பா அதை இன்னும் நீங்க நூறு சதவீதம் நம்பிக்கையா அவங்களுக்கு சொல்லுவீங்க. அப்ப அவங்களும் அதே நம்பிக்கையில செய்வாங்க. அதன் மூலியமா பலன் அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த புண்ணியம் வந்து அவங்க நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான் அப்படிங்கும்போது அந்த பலன் உங்களை தான் வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.